அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பங்குனி அமாவாசை 8/4/2024. நாளைய தினம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் குறித்து ஒவ்வொரு பதிவுகளாக நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். தனித்தனியாக பிரித்து உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் நாளைய தினம் செய்யலாம். ஏன்னா அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறது இந்த பிரபஞ்ச ஆற்றல் எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள். அந்த நாளை வந்து வழிபாட்டுக்குனே வந்து நம்முடைய முன்னோர்கள் ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஸோ நாளைய தினம் நம்முடைய கர்மாக்கள் எல்லாம் குறைந்து நம் புண்ணியங்களை தேடிக்கொள்வதற்கு நிறைய எளிமையான விஷயங்கள் நம்ம வீட்டில் இருந்தே செய்யும் பொழுது அதனுடைய பலனை நாம் அனுபவிக்க முடியும். உடனடியாக கிடைக்காவிட்டாலும் நம்ம மாதம் மாதம் தொடர்ந்து இதை செய்யும்போது நிச்சயமாக நமக்கும் நம் குடும்பத்திற்கும் ஒரு நல்ல காலம் பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் நான் வந்து முந்தா நாளே ஒரு பதிவு போட்டிருந்தேன். எலுமிச்சை பழத்தை வச்சு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நிலைவாசலில் நாளை காலையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ வந்து கல்லுப்பு, இவை எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்கள். இந்த எளிமையான பொருட்களை வச்சு நம்ம சில வழிமுறைகளை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக மேம்படுங்க. இப்போது நாளைய தினம் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பேப்பர்லேயோ அல்லது அகல்லையோ அல்லது பேப்பர் கப்லேயோ பிளாஸ்டிக் கப்லேயோ நீங்கள் 5 எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கல்லுப்பு வச்சு இப்போ நான் சொல்லக்கூடிய 5 இடங்களில் மட்டும் வையுங்க. என்னென்ன 5 இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நிலைவாசலில் வைங்க, உங்களுடைய ஹாலில், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய சமையல் அறையில், அதுக்கப்புறம் உங்கள் பெட்ரூமு, பாத்ரூமு. இது ஒவ்வொரு அமாவாசையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டு வர முக்கியமான பதிவு தான். இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் நம்மளுடைய குடும்பத்தில் சேர்ந்துக்கிட்டே வராங்க. ஸோ அவங்க மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒவ்வொரு மாதமும் ரிமைண்டர் பதிவு மாதிரி நான் இதை கொடுத்துக்கிட்டே வரேன். ஏன்னா நம்ம வீடெல்லாம் துடைப்போம் சுத்தம் பண்ணுவதற்கு, அது மட்டும் செஞ்சால் பத்தாது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அதிர்வுகள் நல்ல அதிர்வுகளாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை மாதிரி கல்லுப்பை வைத்து மாதம் ஒரு முறை அமாவாசை என்று அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிர்வுகளை எல்லாம் மாற்றி நல்ல அதிர்வுகள் வரணும். கிளென்சிங் பண்ணுறோம், நம்ம ஒவ்வொரு இடத்தையும் கிளென்ஸ் பண்ணுறோம் நம்ம. ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. மறுநாள் காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்திரிச்சதும் இந்த கல்லுப்பெல்லாம் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. பாத்ரூம்லேயோ அல்லது கிச்சன் சிங்க்லேயோ நீங்கள் வாஷ் பேசினில் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. திரும்ப அடுத்த மாதம் அதை வந்து நம்ம திரும்ப பண்ணலாம். ஸோ நீங்கள் கண்டெய்னர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு நியூஸ் பேப்பரில் கூட நீங்கள் மடித்து 5 இடத்துலையும் வைக்கலாம். அது அப்படி வச்சிங்கனாலே போதுமானதுங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த உப்பு மூட்டை வழிபாடு. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நிறைய பேர் இதை செஞ்சுக்கிட்டு பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நல்ல பலன் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்குது. ஸோ யாரெல்லாம் இதை செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ நாளைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது பழைய உப்பை வந்து எடுத்து கரைச்சிட்டு அதை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. புது உப்பை வைங்க. இந்த மஞ்சள் நிற துணியை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப அதில் வைக்க வேண்டிய பொருட்கள் 5 ரூபாய் நாணயம், அதுக்கப்புறம் ஒரு துண்டு வசம்பு. இப்போ நகை இல்லை வெள்ளி இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு பிரியாணி இலையில் பணம் தங்கம் அப்படின்னு மட்டும் எழுதுங்க. இந்த பொருளெல்லாம் நீங்கள் மாதம் மாதம் மாற்ற வேண்டாம். இந்த வசம்பு, இந்த பிரியாணி இலை, வசம்பில் வந்து ஏதாவது பூச்சரிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு புதிய துண்டு வசம்பை வந்து வைங்க. சில்லற காசை மட்டும் நீங்கள் அப்படியே வச்சிடாதீங்க. நீங்கள் ரூபாய் நோட்டும் வைக்கலாம். சில்லற காசு வச்சிங்கன்னா உப்புல வந்து அது அரிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அதை வந்து ஒரு பேப்பர்லேயோ இதை மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் நாளை மாலை நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஒரு 6 மணிக்கு நீங்கள் விளக்கு ஏற்றுவீங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் செய்வது நல்லது. ஏன்னா காலை நேரத்தில் நிறைய பேர் செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் முன்னோர் வழிபாடு செஞ்சிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த உப்பு மூட்டை வழிபாடெல்லாம் செய்யணும். இப்போ முன்னோர் வழிபாடு எங்களுக்கு பெருசாக நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் காகத்திற்கு நீங்கள் சாப்பாடு வச்சுட்டு உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செஞ்சுட்டு நிலைவாசலில் தண்ணீரும் இனிப்பும் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த உப்பு மூட்டை வழிபாடு செய்யலாம். இப்போ நிறைய பேர் நாங்கள் ஈவினிங் ஊருக்கு போகிறோம், எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க காலை நேரத்தில் நம்ம சொன்னதை மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு மூட்டை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா முன்னோரோட ஆசை இல்லாமல் நம்ம பணம் சேரணும், நகை சேரணும், கடன் தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறது வந்து நல்லது கிடையாது. இப்போது வெள்ளி தங்கம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை மாதிரி ஒரு சின்ன வெள்ளி காசோ அல்லது கொலுசில் ஒரு திருகாணி இல்லை கொலுசில் ஒரு முத்து அறந்து விழுந்துடுச்சு அதை இருக்குது என்கிட்ட அப்படின்னா நீங்கள் அதை வைக்கலாம். நான் வந்து ஒரு வெள்ளி காசு தான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன மோதிரம் இல்லை ஒரு மூக்குத்தி, கம்மல், அதோட பின்பகுதி தொலைஞ்சிடுச்சு, திருகாணி தொலைஞ்சிடுச்சுன்னா இது மட்டும் நம்ம தங்கத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து ஒரு சின்ன டப்பாலே போட்டுடுறேன். அந்த நகை கடையிலலாம் தருவாங்க இல்லையா, அந்த சின்ன டப்பாலே வச்சு நம்ம இதெல்லாம் வச்சுட்டு காசையும் நீங்கள் இதில் வச்சுட்டு நம்ம மூட்டை மாதிரி கட்டிடலாம். ஸோ இதை வந்து நான் புதுசாக பார்க்குறேன், நான் இதை வந்து இன்னும் ஆரம்பிக்கலை அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு நாளைக்கு பங்குனி அமாவாசையாக இருக்குது, நாளைக்கு வந்து நீங்கள் இதை ஆரம்பிச்சிடுங்க. புதுசாக ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பு, வசம்பு, காசு, இதுதான் அடிப்படை தேவை. வசம்பு, கல்லுப்பு, காசு, இது மட்டும்தான் வேணும். தேவைப்பட்டால் பணம் தங்கம் சேரணும்னு நினைக்கிறவங்க, எல்லாமே அடமானத்தில் இருக்குது, என் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பிரியாணி இலையில் பணம் தங்கம்னு எழுதுங்க. இல்லை நான் வைக்கிறேன் அப்படின்றவங்க, பணம் தங்கம் என்கிட்ட இருக்குது நான் வந்து வைக்கிறேன்றவங்க இதை மாதிரி ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை ஜிப்லாக் கவர்லேயோ போட்டு வையுங்க. வீட்டுக்கு வெளியில் மற்றவர்கள் கண்கள் படும்படி இதை நீங்கள் கட்டுவது நல்லது. முதல் முதல் கட்டும்போது உங்கள் பூஜை அறையில் வச்சு தூபதீப ஆரத்தி காமிச்சு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு வெளியில் நீங்கள் வந்து அந்த உட்டன் ஃப்ரேம் இருக்குது இல்லையா, அதுக்கு பக்கத்தில் மற்றவங்க உள்ளார நுழையும் போது இதை கண் பார்வையில் படுற மாதிரி தான் நம்ம கட்டணும். இல்லை சேஃப்டி இல்லை எங்கள் வீட்டு சைடு அப்படின்றவங்க நீங்கள் நிலைவாசலுக்கு உள்பக்கமும் நீங்கள் கட்டிக்கலாம், அது உங்களோட விருப்பம். அதனால் எல்லாருமே உப்பு மூட்டை வழிபாடு அப்படிங்கிறத தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. அவ்வளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது மூன்றாவது முக்கியமான உப்பு வழிபாடு என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ரொம்ப எளிமையானது, பட் ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல்ல நம்ம பார்த்தது நாம் இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய இடத்த வந்து சுத்தம் பண்ணது. அதனால தான் 5 இடத்துல கல்லுப்பு வைக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அடுத்து நம்முடைய கடன் தீர்வதற்கும் பணம் சேருவதற்கும் உப்பு மூட்டை வழிபாடு பார்த்தோம். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மேலே இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, கெட்ட பார்வை, மற்றவர்களோட பொறாமை, வைத்தெரிச்சல் இவையெல்லாம் அவங்கள விட்டு போகணும், அவங்க வந்து நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்ய போகிறது தான் இப்போ மூன்றாவது வழிபாடு. நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சுற்றி போடுறது வந்து செய்வாங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் அமாவாசை அன்று சுற்றி போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனி வீட்டுக்கு, கடைக்கு, தொழில் செய்யக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அன்றைய தினம் பூசணிக்காய் சுற்றி உடைப்பறதை நீங்களே வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து ஒரு கைப்பிடி உப்பு எடுத்து, இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் கிழக்கு முகமாக உட்கார வச்சு பெரியவங்க வந்து அவங்களுடைய இடது கையில் ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து அவங்கள சுற்றி போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நாளைக்கு நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு நீங்கள் இதை மாதிரி திருஷ்டி கழிக்கும் பொழுது அவங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது தடைப்படாமல் இருக்கும். ஸோ இப்போ இந்த பதிவில் பார்த்த 3 விஷயங்களையுமே நாளைக்கு முடிஞ்சவங்க நிச்சயமாக செய்து பயனடைங்க. இதை தவிர மற்ற விஷயங்களும் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். அதில் உங்களால் என்ன முடியுதோ அதை சொல்லி நீங்கள் பயனடைங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.